ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Periyazhvar திருமொழியில் இன்று நாம் பார்க்க இருக்கும் நரசிம்மர் பாசுரம் நாலாம் திருமொழி ஒன்றாம் பத்து ஒன்றாவது பாசுரம். கதிராயிரம் இரவி கலந்தெரித்தால் ஒத்த நீள்முடியன் எதிரில் பெருமை இராமனை இருக்குமிடம் நாடுதிரேல். அதிரும் கழல் பொறுதோள் இரணியன் ஆகம் பிளந்து அறியாய் உதிரம் அளைந்த கையோடு இருந்தானை உள்ளவா கண்டார் உளர். கதிராயிரம் இரவி கலந்தெரித்தால் ஒத்த நீள்முடியன் எதிரில் பெருமை இராமனை இருக்குமிடம் நாடுதிரேல். அதிரும் கழல் பொறுதோள் இரணியன் ஆகம் பிளந்து அறியாய் உதிரம் அளைந்த கையோடு இருந்தானை உள்ளவா கண்டார் உளர். கிருஷ்ணாவதாரத்தில் ஆசை கொண்ட பெரியாழ்வார் அந்த அவதாரம் தொடக்கம் முதல் எல்லாவற்றையும் அனுபவித்து ரசித்து பாடிய ஆழ்வார் ஒரே சமயத்தில் கண்ணனையும் ராமனையும் அனுபவிக்க எண்ணி இரண்டு தோழியர் மூலம் ராமன் கண்ணன் இருவர் பெருமைகளையும் குணநலன்களையும் பேசி அதனைத் தொடர்ந்து ராமாவதாரத்தில் உடன் அவதரித்த சீதா பிராட்டியின் கிருபையை வெளியிட ராவணன் பிரித்தான் என்று ஒரு காரணம் கொண்டு லங்காவில் எழுந்தருளிய போது பெருமாள் ஸ்ரீராமன் அனுமன்தான் இந்த காரியத்தை செய்ய வல்லவன் என்று திருவுள்ளம் கொண்டு அவனிடம் அடையாளங்களை கூறி தன்னுடைய மோதிரத்தையும் கொடுத்து அருளியதையும் கருத்தில் கொண்டு அவை நிகழ்ந்த போது பிராட்டி மகிழ்ச்சி அடைந்ததை பாடிய பாசுரங்களை சென்ற பாசுரத்தில் ஆழ்வார் அனுபவித்தார். இந்த பாசுரத்தில் ராமகிருஷ்ண அவதாரங்களோடு மற்ற அவதாரங்களையும் அவற்றின் ஐக்கியத்தையும் மனத்தில் கொண்டு அந்த அவதாரங்களை நேரில் காண ஆசைப்பட்டு நேரில் கண்டார் உண்டா என்று கேட்கும் ஒரு பிரிவினரும், மனதில் உண்டான அபரிமிதமான அனுபவங்களை கண்களின் மூலம் கண்டதாக சொல்லும் மற்றொரு பிரிவினரையும் கண்டு ஆழ்வார் இந்த பாசுரத்தில் ஒவ்வொரு பாடலிலும் இரு பிரிவினருக்கும் ஒரு வரலாறு சொல்லி அனுபவிப்பதை காண்போம். ஒரே காலத்தில் 1000 சூரியர்கள் ஞாயிறு உதித்ததை போல் கண்கொண்டு காண முடியாதபடி ஜுவலிக்கின்ற கிரீட்டத்தை உடையவனாய் மிகச்சிறந்த அனுபவத்தை கொடுக்கும் சக்கரவர்த்தி திருமகன் ஸ்ரீராமன் எழுந்தருளி இருக்கும் இடம் எது என்று தேடுகின்றது முதல் இரண்டு அடிகளில் விளக்கும். இப்படி சொல்வதால் இராவணன் வதம் முடிந்து விபீஷணனுக்கு லங்காவில் அரசு சூடி திரு அயோத்தியில் பட்டாபிஷேக ராமனை சொல்கிறார் எனலாம். வீரத்தண்டையை அணிந்துள்ள கால்களையும் தோள் மிடுக்கையும் உடையவனாய் பிரகலாதனை வருத்தின இரண்ய கசிப்புவின் உயிரை முடிப்பதற்காக நரசிம்ம உருவத்துடன் தூணில் தோன்றி அந்த அசுரனது மார்பை இரு துண்டமாக பிளந்து இரத்தத்தை பெருக்கி அதிலே தோய்ந்த கையும் தானுமாய் நின்ற நிலைமையில் எம்பெருமானை கண்டார் உண்டு என்று விடையளிப்பது பின்னடிகளில் விளங்கும். இதனால் இராமனாய் அவதரித்ததும் நரசிம்மமாய் அவதரித்ததும் எல்லாம் ஒரு ஈஸ்வரனே என்றும் அது பரமாத்மாவின் ஐக்கியமே என்றும் கூறியதாக கொள்ளலாம். ஒரு செயலுக்காக உருவ மாற்றங்கள் கொண்டாலும் அதனை மேற்கொண்ட பரமாத்மா ஒன்றே. அதனால் இது ஐக்கியம் என்று சொன்னார். அதனால் இது உள்ளபடி காண்கை என்று அறியப்படுகிறது. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். தன்யோஸ்மி.